நானே ஆ
நானும் இந்த காராளமு பட்டினத்தை சீர சிறப்பு அரசாட்சி செய்யக்கூடிய வல்லாள கண்டன், வல்லாள கண்டனுக்கு ஒட்டுமொத்த தம்பியாக பெயரோடு சீர சிறப்பு வாங்கிக் கொண்டு வருகிறேன். என்றும் இல்லாமல் இன்று அண்ணன் அழைத்ததாக செய்தி எனக்கு முன்னால் வர வேண்டிய காவலர்கள்.
டோலாக்கு டக்கு ஒதிரி டோலு மையா டோலி டோலு மையா டோலி டோலா கொடிமைக்கு தரண்டி பண்ணி முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாருண்டி
சசிகலா மாலா வாங்கித்தாரு போலாம்.
சந்திக்கலாமா நான் வாங்கி தரேன் கோலா.
சசிகலா மாலா வாங்கித்தாரு போலாம். நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம். ஒயின் ஷாப்
என்னடா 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 என்னடா
அடிக்காதடா பாடு பாடு. ஒயின் ஷாப்புக்கு போலாம்.
ஆ?
நம்ம ஆட்டோவில போலாம்.
டோலாக்கு டக்கு பதிரி டோலு மையா டோலி டோலு மையா டோலி டோலாக்கு இமிக்கு தரண்டி பண்ணி முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாருண்டி.
டோலாக்கு டாக்கு டாக்கு டுப்பாக்கு டோல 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 டோல. டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோலு
யார் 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 யாரா யாரா யார்
டோலு டோலு. உம்மா டோலு, உக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு, உங்க மாமி டோலு. ஏய் டோலாக்கு டாக்கு டாக்கு டாக்கு. பத்திரி பத்திரி
யார் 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 யார்?
பத்திரி பத்திரி. எங்க அம்மா பத்திரி, எங்க அக்கா பத்திரி, எங்க ஆயா பத்திரி, எங்க சின்னம்மா பத்திரி, எங்க சித்தி பத்திரி, எங்க பெரியம்மா பத்திரி, எங்க அத்தை பத்திரி, உங்க ஆயா பத்திரி. டோலு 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 டோலு. உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க மாமி டோலு, உங்க அத்தை டோலு. டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோல் டோல் டோல். உம்மா டோல், அக்கா டோல், ஓயா டோல், உன் தங்கச்சி டோல், உங்க சின்னம்மா டோல். ஏய் டோலாக்கு டாக்கு.
டோலு மையா டோலி டோலா கடிமிக்கு தாரண்டி பண்ண முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரண்டி.
அவன் சொல்றான், நீங்க சிரிக்கிறீங்க.
இவன் சனிக்கு சனிக்கு வந்த மாடு மேய்க்கிறேன் பாரு.
ஏய், ஏன் எங்க இருந்து முட்டை?
சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும். பாம்பு முட்டை அழுவு வச்சுக்கிறேன்.
எங்க உள்ளதான் வச்சுக்கிறேன்.
முட்டை மேலே பாம்பு படுத்துக்குது.
பாம்பு பத்துக்குது.
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பும்.
நான் அடிக்க அடிக்க எங்க கிட்டாங்க?
உங்க அம்மா விஷத்தை கக்க போறேன், அத்தனை வாயில போட்டு போறேன். ஐயோ என்னடி மென்டல் மாரி ஆடிங்க ஆடுகிறான்.
ஏய்,
ஐயோ தாங்காது தாங்காது.
ஒண்ணு கூட ஒண்ணு தொலைச்சு கூட தொலைச்சு.
போய்
எங்க அம்மா டோலு. என் சிரி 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 நல்லா சிரி நல்லா சிரி.
ஏன் அவன் சிரிக்கிறான்?
எல்லாத்தையும் காமிக்கிறீங்க.
அவன்
எங்க அக்கா டோலு, எங்க பாட்டி டோலு, எங்க சித்தாத்தா டோ. ஹை ஹை ஹை. உங்க அம்மா பத்தினி, உங்க அக்கா பத்தினி, உங்க சித்தாத்தா. ஏய், மொண்ணு கூட மொண்ணு
இது முருங்கா.
வரும்போது ஆட்டலுடன் பாட்டல், பாட்டலுடன் ஆட்டல்.
ஆட்டல் உடல் பாட்டல் பாட்டல் உடல் ஆட்டல். மூஞ்ச பாரு, நல்ல சரக்கு.
ஹை ஹை.
உன்னை சொல்லுவனா என் பருப்ப.
ஏய், தப்பு.
ஏய் பையன் எதை கண்டு ஆடுறான்னு தெரியலம்மா. ஊர்ல உலக சுத்தம் இந்த மாதிரி நடக்குமா? நான் தான் பணம் கொடுத்து வாங்கினா கொடுத்தாருன்னா சிரிக்காத சுருக்கு வாயில போயிட்டு. இது மாதிரிம்மா ஜட்டியை வெளியே போட்டாருவாங்க.
ஆ ஆ.
எந்த ஜாக்கி அந்த வெளியடா போட்டாருவாங்க. மூத்திரம் பையனா போடுறா அவருக்கு.
டேய் வாங்க வாங்க.
வாய் இங்க சூத்து இங்க.
யாருக்குமா தெரியாது? போயிட்டு வர தோலை உரிச்சு புடுவோம் உரிச்சு.
ஊசி அப்படியே வைக்காத, நாய் இழுத்து மூடும்.
ஏ என்ன பண்ணனா?
உப்பு போட்டு காய வை.
ஆமா டேய் அடிக்கிறவன் எனக்கு முன்னாடி வர வேண்டியவன் வருவதற்கு என்ன கால தாமதம்?
என்னங்க
வருவதற்கு என்ன கால தாமதம்?
என்னது?
டேய் எனக்கு முன்னாடி வர வேண்டும். பாத்திரத்தை சரி செய்து வருக வருக என்று வரவேற்பு தர வேண்டிய நீ வருவதற்கு என்ன கால தாமதம்?
ஏண்டா நல்லா தானே உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. நல்லா தீனி நல்லா செனாரு, நல்லா சத்தமா பேசான், சத்தமா பேசான்.
ஏய் நான் கத்தத்து பைபாஸை தாண்டி அண்ணா பாய்காவத்தியே கேட்கண்டா.
கேட்க
வருவதற்கு என்ன கால தாமதம்?
கேட்க கேட்க பாட்டாத்துல சிரிச்சு கடுப்புடா பாடிச்சு. என்னது எதனா வாயை திறந்து பேச. என்னண்ட காது செவிடு, என்னண்ட காதுல பேசு.
வருவதற்கு என்ன கால தாமதம்?
அட பார்த்தா அதை முன்னாடி கேட்க உன் காது எதுக்குடா செவிடு ஆகும்? என் பையன் நமக்கு கட்டி ஆடுறாண்டிய. ஐயா சொல்லுடா சொல்லுடா என்னன்னு தெரியல. ஐயா உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
வந்து
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
ஏண்டா அவளுக்கு வேற வேலையே கிடையாது.
சத்தியமா என் வாயில பீ வராது.
மாரியம்மன் திருவிழா திருவிழா
என்னது? அதான் ஆண்டுக்கு ஒரு முறை எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
திருவிழா
இதே போல சீரியல் பல்புலாம் கட்டி டியூப் லைட் எல்லாம் சொருவி தெருக்கு தெருக்கு எப்படியெல்லாம் போட்டு
கட்டி ஏய் ரேடியோ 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 எப்படியோ சரி ஆங்கிலம் உனக்கு தெரியல.
அதான் எப்படியோ
தூய தமிழ வானொலி பெட்டி.
ஐயா வாயில ஏன் குட்டி.
வாயில் வச்சிரு. அங்க எங்க இது வைக்கிறதுக்கு?
மாரியம்மன் திருவிழாங்க.
திருவிழா குடியிருக்க கூடாது, உணவருந்த கூடாது.
கோவில் இல்லாத ஊரிலே, குழந்தை இல்லாத இல்லத்திலே. ஆனா எங்க ஊர்ல மாரியம்மன் கோவிலுக்கு அழகான திருவிழா.
அப்படியா திருவிழா ஏ தோரணம், மகர விளக்கு,
ஊர் மக்கள் ஒன்றாக கூடி மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் தான்.
சற்று முறை பார்த்தியா? அங்காளம்மன் வீதி விழா வரும்பொழுது என்ன வாங்கினு வாங்கினு வா, போய் வாங்கினு வா.
வயிறு வீங்கண்டா எனக்கு விட்டு போய். ஐயா சைலன் சைலன் சைலன்.
ஏ
மாரியம்மன் திருவிழாங்க.
திருவிழா.
திருவிழான்னா எல்லா விழா கோலமும் நடக்கும்.
ஆமாண்டா.
எங்க ஊர்ல சைலன்
ஏ தலை தலை அமைதி அமைதி அமைதி.
கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் சிறப்பா நடக்குதுங்க.
ம் ஓஹோ பலே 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 பலே.
இரவு பத்து மணிக்கு நாடகம் வச்சாங்க.
நாடகம்
சூப்பரான ஆட்டக்காரங்க, ஆட்டக்காரங்களா அவங்க, ஐயோ டிராமாக்காரங்களா அவங்க, ஐயோ ஐயோ கூத்தாடிங்களா.
எப்படா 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 எல்லாம் ஒண்ணுதான். ஆட்டக்காரிகளா அவங்க, கூத்தாடிகளா அவங்க, டிராமா. ஏய் ஏய்
டேய் டேய் டேய்,
அமைதி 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 அமைதி. பிறகு
என் தம்பி கும்பகாரன் நம்பர்.
ஒன்ன மாதிரி சைஸ்.
ஐயா மாரியம்மன் திருவிழா ஊரு மக்கள் சைலா,
திருவிழா. ஏய் நேரவா
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
யாரு பார்க்கிறாங்க?
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம்.
யாரா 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 யாரா? ஏய் ஒரு பண்ணை கொடுத்து கூச கழுப்பு கொடுத்தா அம்மா கூச்சல.
அந்த கூசா எப்ப சாப்பிட்டு பட்டுருப்பா கம்முன்னு இருப்பா.
டேய் உங்க வீட்டுல யாராரு ஆட பார்த்தது? யாராரு
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பாக்குது.
பார்க்கிறாங்க?
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
யாரா யாரா யாரு?
யார் யாரு? நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
நீ பொண்டாட்டி, Wife wife wife. யாரு யாரு பார்த்து உனக்கு கொழுப்பு? ஏய் மனைவி, சம்சாரம், பொண்டாட்டி எல்லாம் ஒன்றுதான்டா.
ஓடி போ. ஊரு ஊரா பைய தூக்கின்னு வரேன் நானும் சூத்தாடின்னு.
ஏண்டா ஏண்டா
ஏன்டா ஊர் சோறு துண்டுக்காடா வருவேன்? ஏன்டா எங்க வாஜார் மானத்தெல்லாம் வாங்குறேன்?
நீ டிபன் பாக்ஸ் கேட்டு?
சுப்ராய வாஜார் மானத்தை ஏன்டா இப்படி வாங்குற?
டேய் மூன்று ஒன்றுதான்டா.
யார் சொல்லுது?
ஏன் யாரு?
சம்சாரம்னா யாரு? அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
ஓ சத்திரத்துல கல்யாணம் பண்றது சம்சாரம்.
மனைவினா யாரு?
மனைவிடா யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
டேய் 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 ஐ டேய் உகரா உகரா உகரா.
தம்பி தம்பி டேய் டேய் ராஜா,
அமைதி அமைதி அமைதி.
அது என்ன உடனே அது பாட்டு ஆடி கிடக்குது.
நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்ணா
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பாரு, அதெல்லாம் my wife.
அதான் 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 அதான். டேய் உன் அறிவுக்கு நீ இங்க இருக்க வழி விடாதடா.
நான் ஆமாங்க,
பிறகு பிறகு சொல்லு சொல்லு சொல்லு.
ஏன்னா என் பொண்டாட்டி அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
செல்லமா அவ்வளவு அடக்கமானவன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயோ
டேய்.
ஏன்?